பாவத்தில் இருக்கிறீர்களா? கட்டப்பட்டு இருக்கிறீர்களா? அப்படி உணர்கிறீர்கள் என்றால் வேதத்தை எடுங்கள், வாசியுங்கள், தியானியுங்கள், அதை கடைபிடியுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பாவக்கட்டுகள் உடையும். அதிமிக வல்லமையோடு செராபின்கள் ஆண்டவரை துதித்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருந்தார் எசாயா இறைவாக்கினர். அவ்வளவுதான், அவர் துதிக்கவில்லை. அந்த சூழல், அந்த சினாரியோ ஒரு துதி, ஒரு விண்ணக காட்சி. அதிலே செராபின்கள் அதிமிக வல்லமையோடு ஆண்டவரை துதித்து கொண்டிருந்தார்கள். எசாயா அதை பார்த்து கொண்டிருந்தார். அந்த துதியினுடைய வல்லமை எசாயாவினுடைய பாவக்கட்டுகளை உடைக்க போதுமானதாக இருந்தது. எனக்கு அன்பார்ந்தவர்களே, பாவக்கட்டுகள் உடைக்கப்பட வேண்டும் என்றால் வல்லமையோடு நீங்கள் துதியுங்கள், இறை வார்த்தையை வாசித்து தியானியுங்கள். அப்பொழுது நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருப்பீர்கள். சாத்தானை ஓட ஓட நீங்கள் துரத்தலாம். நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்றி சாட்சிய வாழ்க்கை வாழலாம். இதுதான் ஆண்டவருக்கு பிரியமானது. பிரியமானவர்களே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் என்று கேட்கிறீர்கள் அல்லவா?